அனைவருக்கும் வணக்கம். இந்த காரைக்குடி நாட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கே வசிக்கக்கூடிய செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்களிடம் நிறைய செல்வம் இருக்கும், நிறையா வசதிகள் வாய்ப்போடு இருப்பாங்க. வீடெல்லாம் நல்ல பெரிய பெரிய மாளிகை மாதிரியான வீடுகளில் வாழ்ந்து வசித்து வந்திருக்காங்க. இவங்கக்கிட்ட மட்டும் எப்படி அந்த செல்வம் சேருது, அது வந்து அவங்கள்ட்ட நிலைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சில அந்த அவங்க கடைபிடிக்கக்கூடிய சாஸ்திர சம்பிரதாய முறைகள், இறை வழிபாட்டு முறை, இதை பற்றி தான் இப்போ நம்ம பகிர போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, அந்த நாட்டுக்கோட்டை அந்த பக்கம் போனீங்கனாலே அவங்களுடைய வசிக்கக்கூடிய வீடு, அந்த வீட்டோட நிலைவாசல் அப்படின்னு சொல்லி தலைவாசல், அதாவது நிலை கதவு வச்சிருக்கக்கூடிய அந்த இடம், அந்த நிலை கதவுல லக்ஷ்மியோட உருவம் பொறிக்கப்பட்ட நிலை கதவு தான் எல்லாருடைய வீட்லேயும் இருக்கும். மகாலட்சுமியோட உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த நிலைக்கதவு தான் அவங்க வீட்டில் முக்கியமாக இருக்கும். அந்த மகாலட்சுமியை பார்த்துட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனா அந்த நிலைக்கதவுக்கு மஞ்சள் குங்குமம் பூசி நிலைக்கதவை சாம்பிராணி போட்டு ஒரு வழிபாடு செய்வாங்க. அந்த வழிபாடு செய்யக்கூடியது அவங்க தவறாமல் செய்வாங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. மஞ்சள் கலரில் சும்மா ஒரு சோம்பல்தனமாக அதை செய்ய மாட்டாங்க. தொடர்ந்து அதை செய்யக்கூடிய ஒரு முறை அவங்கள்ட்ட இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அவங்க வீட்டில் இந்த ஒரு விளக்கேற்றி பூஜை செய்யக்கூடிய பழக்கம், சாம்பிராணி போடக்கூடிய அந்த பழக்கம் இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, அவங்க வீட்டில் அந்த பணம் வைக்கக்கூடிய அந்த பீரோ, அந்த பீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாவி, அது ஒருத்தங்க வந்து பயன்படுத்துகிற மாதிரி ஒருத்தருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அவங்க மட்டும்தான் அதை வச்சுக்க முடியும். மற்ற யாரும் அந்த நிதி கையாளக்கூடிய ஒரு வேலை, அந்த பீரோவை போய் திறக்கிறது மூடுறது, இந்த விஷயங்களை வந்து ஒருத்தர் மட்டும்தான் செய்வாங்க. வேறு யாரும் அதுக்கு அனுமதிக்கப்பட மாட்டாங்க. அது ஒருத்தர் கைப்பட இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பின்பற்றுவாங்க. அடுத்தது அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு கோவில் ஒரு விசேஷம் அப்படின்னா இவங்க ஒரு அன்னதானம் செய்யக்கூடிய ஒரு வேலையை கண்டிப்பாக எடுத்துக்குவாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு அன்னதானம் ஆண்டுக்கு ஒரு முறையோ இல்லை அவங்க குலதெய்வத்துக்கோ இல்லை முருகன் கோயில்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்க பார்த்திங்கன்னா இந்த முருகன் கோயிலோட வழிபாட்டு முறைகளுக்கு அதுக்கு அன்னதானத்துக்கு செலவு பண்ணுவாங்க, அன்னதானம் செய்வாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல்விக்கூடங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரபலமான பல்கலைக்கழகங்கள் முதற்கொண்டு அந்த செட்டியார்களுடைய ஒரு துவக்கமாக தான் இருக்கும். அவங்க துவங்கி வச்சதாக தான் இருக்கும், அவங்களுடைய பேரில் தான் இருக்கும். அப்படி கல்விக்கும் அதிகமாக அவங்க செலவு பண்ணுவாங்க. அடுத்தவங்களையும் வாழ வைக்கணும், நம்மளும் வளரணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நோக்கம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இது இவங்களுடைய முக்கியமான வாழ்க்கை முறை. அடுத்து அதாவது அவங்களுடைய வருமானத்தில் ஒரு இருபது பகுதி, இருபது பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அன்னதானத்துக்கும் மற்ற சேவைகளுக்கு அவங்க செலவு செய்வாங்க. இதுதான் அவங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சிக்கான ஒரு சூட்சமம்.
முக்கியமான விஷயம் அந்த நிலைக்கதவு, நிலைவாசல். இது வந்து தான் செல்வத்தை நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய அந்த செல்வத்தை வீட்டுக்கு தங்க வைக்கக்கூடியது. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், காசு பணம் தங்காமல் இருக்குங்கிறது இந்த ஒரு விஷயத்தில் நீங்கும். இதை கடைபிடிங்க. நன்றி, வணக்கம்.